அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம். பெருமானே, ஆன்மீக மெய் அன்பர்களே, திருவடி புகழ்ச்சி போன பதிவில் பரம ஞானம் வரைக்கும் பார்த்தோம். இப்போ பரம சத்துவ மகத்துவம் பரம கைவல்ய நிமலம், இந்த இரண்டு வார்த்தைகளுக்கு பார்க்கலாம். வாய்ப்பு இருந்தால் அடுத்த வரிகளுக்கும் பார்த்துட்டு இன்றைக்கி அந்த ஸ்டான்ஸாவை முடிச்சு விட்டுறலாம். பரம சத்துவ மகத்துவம் அப்படின்றபோது பரமன்றது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஏற்கனவே வந்து பரம்பொருள் ஏக இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். சத்துவ மகத்துவம்னா இப்போ இதுக்கு முன்னாடி பதிவில் பரம ஞானம் அப்படின்றது மூணு வகையான ஞானத்தை பார்த்தோம். உண்மை ஞானம், உபாய ஞானம், அனுபவ ஞானம். அது மாதிரி அந்த ஆற்றல், அந்த ஆற்றல் தான் வந்து அந்த ஆற்றலுடைய மகத்துவம். இப்போ பரம சத்துவ மகத்துவம் அப்படின்னு சத்துவன்றபோது பெருமானார் வந்து சுத்த சன்மார்க்கத்துக்கு முன்னாடி சமய சன்மார்க்கத்தை பற்றி பேசும்போது பெருமான் வந்து உரைநடை பகுதியில் கூட கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிக்கிரகம், ஆண்மையை இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம், இது வந்து சத்துவ குணத்தினோட வாச்சியார்த்தமாக நம்ம சொல்லி சொல்லி பழகணுமா. பழகுனா அந்த அந்த உண்மையை கொண்டு வந்து நம்ம சத்துவ குணத்தோட லட்சியத்தை வந்து அடைஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமய சன்மார்க்கத்தை பற்றி சொல்லும்போது பெருமான் வந்து சொல்லி வருவாங்க. உரைநடை பகுதியில் கூட பார்க்கலாம். அப்போ அந்த சத்துவ மகத்துவம்னா அந்த இறைவனோட அந்த தூய்மையான அந்த இறைவனுடைய அந்த ப ஏக பரம்பரையுடைய மகத்துவம். இப்போ இறைவன் வந்து அழியாமல் என்று இருக்கக்கூடியவன். இப்போ அதுக்கு முன்னாடி இப்போ இந்த ஒரு அண்டத்தில் சூரியன், சந்திரன், நட்சத்திரம், கோள்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது அது ஒன்றுமில்லாத அந்த வெளியிலிருந்து அந்த சூன்யமாக இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்திலேருந்து அந்த வெளி வெட்ட வெளியிலேருந்து வருது. இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சாதாரணமாக ஒரு சாதாரண மக்களுக்கு நம்மளுக்கே அது ஒரு மகத்துவம். ஆனால் அவனுக்கு வந்து இறைவன் தான் அதெல்லாம் செய்கிறான். அவனுக்கு வந்து இது மகத்துவம் கிடையாது. இப்போ ஒரு விஞ்ஞானிகள் கூட அது வந்து ஓரளவுக்கு நம்மளோட அதிகமாக தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் வந்து இப்போ பெருமான் வந்து நம்மள மாதிரி ஒரு சாதாரண அம்மா அப்பா தாய் தாய் தந்தையர்கள் பிறந்து பிறந்தவங்க தான். ஆனால் இறைவன் பெற்றக்கூடிய இப்போ இறைவன் இருக்க இறைவன் இருக்கக்கூடிய அந்த மகத்துவத்தை வந்து பெருமான் பெற்று இருக்காங்க. அதுக்கு தான் நம்மளையும் கூப்பிடுறாங்க. மரணமிலா பெருவாழ்வில் வந்து புனிந்துரையின் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன்னு சொல்லிட்டு அந்த சிற்சபையில் பு புகழணும். அந்த இறைவன் பெற்ற மகத்துவத்தை வந்து பெருமான் பெற்ற பெற்றதுனால, அதாவது இந்த ஒரே ஒரு அண்டத்தில் இருக்க இந்த சூரியன் சந்திரன் இந்த பூமி மாதிரி எத்தனையோ அண்டத்தில் எத்தனையோ சூரியன் சந்திரன் பூமி இந்த மாதிரி கோள்கள்லாம் இருக்குது. பெருமான் சொல்லும்போது கூட என்னுடைய அறிவு அண்ட அண்டாங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டை க அண்ட அண்ட கணங்கள் அரை அரைக்கணத்து ஏகிட அப்படின்னு சொல்லிட்டு அகவல் கூட சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த அந்த சூரியன் சந்திரன் கூட அழிவு இருக்குது. ஆனால் பெருமானார் வந்து அன்றும் இருக்காங்க, இன்றும் இருக்காங்க, என்றும் இருப்பாங்க. அன்றும் இன்றும் என்றும் உள்ளார். அவர் வந்து பெருமான் வந்து இறைவன் வந்து எப்படி அன் என்றைக்குமே இருக்கக்கூடிய நிரந்தரமான பொருளோ அதே மாதிரி பெருமானாரும் அப்படி ஆயிட்டாங்க. அப்போ அது மகத்துவம். பெருமான் அடைஞ்ச நிலையே மகத்துவம். இந்த இறைவன் அடைந்த இறைவன் இருக்கிற அந்த மகத்துவம் மகத்துவத்தை பெருமானாரும் அந்த மகத்துவத்தை பெற்றுக்கொண்டாங்க. பரம சத்துவ மகத்துவம்னா அவன் மகத்துவமானவன், அதே மாதிரி பெருமானாரும் மகத்துவமானவர். அந்த தூய்மையான மகத்துவத்தை பெற்றக்கூடிய பரம்பொருள் பரம சத்துவ மகத்துவம். அந்த நிலையை நம்மளும் பெறணும். அந்த ப பரம்பொருள் அடைந்த அந்த தூய்மையான மகத்துவத்தை வந்து பெருமான் பெற்ற அந்த தூய்மையான மகத்துவத்தை நம்மளும் பெறணும் கூப்பிடுறாங்க. அதான் வந்து பரம சத்துவ மகத்துவம். பரம கைவல்ய நிமலம் அப்படின்னா கைவல்யம், பரமம்னா நம்ம இறைவனை பற்றி சொல்கிறது தான். கைவல்யம்னா கைவர பெற்றுக்கொள்கிறது, தன் வசப்படுத்தக்கூடியது. பெருமான் கூட அங்கையில் கனி போன்று அமர்ந்தருள் ஜோதின்னு சொல்லுவாங்க. திருமந்திரத்தில் கூட அன்னவலையை யார் வீசினாலும் அரண் படுவானே அப்படின்னு சொல்லிட்டு திருமந்திரம் சொல்லும். அன்பனும் பிடியில் அகப்படும் மலையே அப்படின்னு நம்ம பெருமானார் சொல்லியிருக்காங்க. அந்த அன்புக்கு வந்து வசப்படுத்தக்கூடியவன், அது வந்து கைவர வசம் வசமாகிறது. கைவல்யம்னா கைவர பெற்றுக்கொள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு அன்பனும் பிடியில் அன்பனும் பிடியுள் அகப்படும் மலையே அன்பனும் குடில் போகும் அரசே அன்பனும் வலைக்குள் படுவரம் பொருளே. அந்த அன்பனும் வலைக்குள்ள தான் படு இறைவன் வந்து வசப்படுவான் அப்படின்னு சொல்கிறான். கைவல்யம்னா வசப்படுதல், கைவர பெற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து சைவ சித்தாந்த சித்தாந்தத்தில் வந்து வீடு பேர் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நம்ம பெருமான் பெற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்ட நிலையை வந்து அந்த கைவல்யம் அதை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நிமலம் அப்படின்னா வந்து மலம்னா வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் ஐந்து மலங்கள், அதாவது ஆணவம், மாயை, கன்மம், மாமாயை, திரோதாயை. இப்போ மலம் அப்படின்றது வந்து அழுக்கு. நிமலம்னா அழுக்கு இல்லாத நிலை. நிமலம், விமலம் இந்த மாதிரி நிறைய இடத்துல சொல்லுவாங்க. அமலன், நிமலன், விமலன் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பெருமான் வந்து நிறைய இடத்துல வந்து அருட்பாக்களில் வந்து இந்த வரிகள்லாம் பயன்படுத்த பயன்படுத்துவாங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த அமலன், நிமலன், விமலன்லாம் வந்து ஒரே பொருள் தான், கிட்டத்தட்ட வித்தியாசம் இருக்கும். ம இறைவன் வந்து மலமற்றவர். அப்போ அமலன், ஆன்மா வந்து தன் மலத்திற்கு வெளிப்பட்டு விட்டால் அது வந்து அமலம். நிமலம்னா வந்து குற்றம் குறைகள் வந்து நம்மை விட்டு நீங்கி விட்டால் வந்து நிமலம். விமலம்னா வந்து இந்த அந்த அருள்வழி பெறுவதற்கு உள்ள தடைகள்லாம் நீங்கிடுச்சுன்னா அந்த விமல நிலையை கிடைக்கும். அப்போ வந்து இறைவன் வந்து அந்த மலமற்றவன். அப்போ பெருமானாரும் அந்த மலமற்ற நிலையை பெற்றுக்கொண்டவங்க. அதுதான் வந்து நிமலத்திற்கு சான்று தான். அந்த அதாவது மலமற்றவங்களுக்கு சான்று என்னென்னா, இறைவனே வந்து அந்த மலமற்றவங்க உடம்புல வந்து கலந்துக்கிடுவான். அப்போ அந்த கற்பூரம் மணக்குமா. இறைவனோட மனம் வந்து கற்பூர ம கற்பூர மனம். அந்த கற்பூர மனம் வந்து இறைவன் வந்து பெருமானார்கிட்ட கலந்ததுனால அந்த கற்பூர மனம் பெருமானார்கிட்டையும் வீசுமா. அனுபவ மாலையில் கூட கற்பூரம் மணக்கின்றது என் உடம்பு முழுதும் கணவர் திருமேனியிலே கலந்த மனம் அதுதான் இற்பூத மனம் போலவே மறைவதென்று கண்டாய். இயற்கை மனம் துரிய நிறை இறை வடிவத்துள்ளதே பொற்பூவும் நறுமணமும் கண்டறியார் உலகர் புண்ணியனார் திருவடிவில் நன்னியவார் அதுவே நற்பூதி அணிந்த திருவடிவு முற்றும் தோழி நான் கண்டேன் நான் புணர்ந்தேன் நான் அது ஆனேனே அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் வந்து அந்த அனுபவ மாலையில் ஒரு பாடலில் பாடி பாடியிருப்பாங்க.
இந்த இந்த கற்பூர மணத்தை பெற்றுக்கொண்டது தான் வந்து பரம கைவல்யம். அதுதான் வந்து அந்த நிமலத்திற்கு வந்து சான்று. அப்போ பரம கைவல்ய நிமலம் அப்படின்னா வந்து இறைவன் பெற்றிருக்கக்கூடிய அந்த மலமற்ற நிலையை வந்து பெருமானாரும் பெற்றுக்கொண்டாங்க. ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லணும்னா அந்த ஏக பரம்பொருள் வந்து மலமற்றவன். அவன் வந்து க அந்த ம மலத்தை வந்து கை மலமற்ற நிலையை வந்து கைவர பெற்றுக்கொண்டவங்க. கைவல்யம்னா கைவர பெற்றுக்கொள்ளுதல், அடைதல். அதை பெருமானாரும் பெற்றுக்கொண்டாங்க. இப்போ இந்த கற்பூரம் மணக்கின்றது வந்து கணவர் திருமேனியில் கலந்த மனம். இது இந்த பூ உலக வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி மனம் சாதாரண மனம், கொஞ்ச நேரத்தில் மனம் வந்து வீசும் அப்புறம் மறைஞ்சிரும், அது மாதிரிலாம் கிடையாது. இது இயற்கை மனம். துரிய நிறை தவ அனுபவத்தில் துரிய நிறை வரைக்கும் போனால் அந்த இறை வடிவம் வந்து அந்த பொன்னம்பலத்தில், அதாவது தவ பேரொளி பொன்னொளி பேரொளி பொன்னொளி உள்ளொளி, அந்த பொன்னம்பலத்தில் கிடை கிடைக்கக்கூடிய நறுமணம் இது. இது வந்து உலகம் உலகத்தில் உள்ளவங்களுக்குலாம் தெரியாது. கண்டறியார் உலகர். நன்னியனார் திருவடிவில் நன்னியவார் அது அதுவே. அப்போ அந்த புண்ணியம் செய்தவங்களுக்கு தான் இந்த உடைய இந்த இந்த இறைவனோட திருவடிவில் அடையிறதுக்குரிய வாய்ப்பு கிடைக்கும், அந்த மனம் வீசும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனுபவ மொழியில் சொல்லியிருப்பாங்க பெருமானார். பெருமானே. இப்போ வந்து இந்த இரண்டு வார்த்தைகளுக்கு நம்ம விளக்கம் பார்த்தோம். பரம கைவல்ய நிமலம் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்த வாய்ப்பு கிடைக்கும்போது பரம தத்துவ நிரதிசய நிற்கலம் பூத பௌதிகாதார நிமலத்துக்கு பார்க்கலாம். நன்றி அண்ண அன்பர்களே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம். பெருமானே நன்றி நன்றி.